நாம் இன்னைக்கு முருகன் பிரசாதம் திருப்பாகம்னு பார்க்குறோம். அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற வந்து நாம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to ARK Vasanthi கிரியேட்டர்ஸ்லேருந்து Ananthalakshmi பேசுகிறேன். நாம் இன்னைக்கு வைகாசி விசாகத்துக்கு ஏதாவது ஒரு ஸ்வீட் பண்ணணும். இது முக்கால்வாசி திணையில தான் பண்ணணும் முருகனுக்கு. நான் வந்து இன்றைக்கி வந்து திருப்பாகம் பண்ணலான் இருக்கேன். அதுவும் வந்து திருச்செந்தூர் பிரசாதம்தான். திருச்செந்தூரில் சூரசம்ஹாரத்தப்போ பட்டு சாத்தி, வெள்ளை சாத்தி, பச்சை சாத்தி, வெள்ளை சாத்தி, சிகப்பு சாத்தின்னு பண்ணுவா. அந்த பிரசாதம் தான் இது. இதுவும் முருகனுக்கு ஏற்றது தான். சரி இன்றைக்கி பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பாகம் தான் பண்ணுறேன். எல்லாமே மெஷர்மெண்ட் கப்பால் எடுத்துகிட்டு இருக்கேன். 3/4 கப்பு. இந்த மெஷர்மெண்ட் கப்பால் 3/4 கப்புக்கு வந்து 1 கப்பு கடலை மாவு எடுத்துகிட்டு இருக்கேன். நல்லா வறுத்துக்கணும். கடலை மாவு நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துக்கணும். பச்சை வாசனை போகணும், கடலை மாவு வாசனை போகணும். அதுக்குன்னு தீஞ்சு போயிடக்கூடாது, பார்த்து வறுக்கணும். இதில் 3/4 கப் வந்து இது எடுத்துகிட்டு இருக்கேன், நெய் எடுத்துகிட்டு இருக்கேன், உருக்கி எடுத்துகிட்டு இருக்கேன். இதுலேயே 2 கப் வந்து பால் எடுத்துகிட்டு இருக்கேன். 1.5 கப் சர்க்கரை எடுத்துகிட்டு இருக்கேன். இதுலேயே 1 கப் வந்து கடலை மாவு, 3/4 கப், இது மெஷர்மெண்ட் கப்பு, 3/4 கப்பு, 1 கப்பு கடலை மாவு, 3/4 கப்பு நெய், 2 கப்பு பால், 1.5 கப்பு சர்க்கரை எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கேன். இதே கப் அளவு. நீங்கள் டம்ளர் எடுத்துக்கிட்டாலும் சரி, வேறு கப்பு எடுத்துக்கிட்டாலும் சரி, அந்த கப்புக்கு 1.5 கப்பு சர்க்கரை, 2 கப்பு பால், 3/4 கப்பு நெய், அதுதான் கணக்கு. இது வந்து பச்சைக்கல் போல் ஒரு சிட்டிகை வந்து நான் இப்போ அப்படி கையில் நசுக்கி விட்டு எடுத்துகிட்டு இருக்கேன். ஏலக்காய் தேவை, ஏலக்காய் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். இப்போ இதை வறுத்துன்ட்டு பார்க்கலாம். இப்போ இதில் பால் விட்டுக்கலாம். கட்டி இல்லாத இதை கரைக்கணும். இந்த மாதிரி விஸ்க் இருந்தால் அப்படி இருந்தால் கரைச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து வறுத்ததுக்கு வேறு சூடாக இருக்கிறதுக்கு வேறு இது வந்து இதாகிடும், கட்டி தட்டிடும் உடனே. ஏன்னா கடலை மாவு சூடாக இருக்கே இல்லையோ.
இது மைசூர் பாகு மாதிரி இருக்கும், அல்வா மாதிரி இருக்கும். திருப்பாகம் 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 அப்படின்னு சொல்லலாம். இது திருநெல்வேலியில் வந்து கல்யாண வீட்டில் எல்லா ஒரு வேளை கண்டிப்பாக அதை போடுவாளாம். இது பூரா நல்லா கெட்டியாகணும். கைவிடாத இப்படி கரைச்சுட்டே இருக்கணும். இது பாருங்க, இதை கெட்டியாக எடுத்து கொஞ்சம் சர்க்கரையை போட்டுக்கலாம். சர்க்கரை 1.5 கப் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்படி தேய்ச்ச மாதிரி விட்டேன்னா இது வந்து கட்டி பூரா அப்படியே தேஞ்சிரும். அடுப்பில் சிம்லேயே வச்சுக்கலாம் அடுப்பை. கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். சர்க்கரை போட்டு பார்த்திங்களா நீத்த மாதிரி கொஞ்சம் தண்ணி விட்டுக்கும்.
இன்னும் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். இதுக்கு வந்து அந்த மெஷர்மெண்ட் கப்பால் முக்கால் கப்புக்கு வந்து நான் முந்திரியை பவுட்ரு பண்ணி வச்சுட்டுருக்கேன். அதை வந்து போட்டுருவோம். எல்லாமே அந்த நம்ம எதில் எடுத்துக்கிறோமோ, டம்ளாரா டவராவா கப்பா, நம்ம எதில் எடுத்துக்கிறோமோ அதே கப்பு தான் மெஷர்மெண்ட்டு. ஒரு கப்பு கடலை மாவுக்கு முக்கால் கப்பு நெய், முக்கால் கப்பு முந்திரி பவுடர். முந்திரி எடுத்து முக்கால் கப்பு பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். முந்திரி பவுடர் அது முந்திரி ஒன்று ரெண்டு அது இதாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம்.
இதை நாம் அப்படியே இது பண்ணி கெட்டியாக அல்வா மாதிரி நம்ம ட்ரேயில் நெய் தடவி விட்டுண்டு நம்ம பீஸ் போட்டு பட்டர் பேப்பரில் சுற்றி கொடுத்தாலும் கொடுக்கலாம். இல்லை ஒரு டவராவில் போட்டுட்டு ஸ்பூன் போட்டு அப்படியே கொடுத்தாலும். இது வந்து முருகனுக்கு நேவேத்தியத்துக்கு இன்றைக்கி பண்ணியிருக்கேன். இந்த பச்சை கற்பூரம் போட்டுன்றேன். சும்மா ஒரு பிஞ்சு தான் வாசனைக்கு. இது அப்படியே விட்டேன்னா நேரம் ஆக ஆக இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிடும். ஏலக்காய் பொடி போட்டுக்கிறேன். தினையில தான் எல்லோரும் முக்கால்வாசி இன்றைக்கி பண்ணுவாள். தினை லட்டு, தினை பாயசம் அதெல்லாமே பண்ணலாம். தினையும் தேனும் மாவு கூட கலந்து வைக்கலாம். தினை மாவும் தேனும் கலந்து முருகனுக்கு விசேஷம். இன்றைக்கி முருகனுக்கு வந்து இது விசாக நட்சத்திரம், முருகன் பிறந்த நாள். இந்த நெய்யை விட்டுண்டுடலாம். யாராவது புதுசாக இப்போ தான் என்னுடைய சேனல் பார்க்குறேன் அப்படின்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கோ. ஸ்மால் லெட்டர்ஸ் ARK Vasanthi creators அப்படின்னு சப்ஸ்கிரைப் பண்ணி நான் போடுற வீடியோ பூரா உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகிடும். சப்ஸ்கிரைப் பண்ணேன்னா ஒரு பெல் காட்டும். அந்த பெல்லை டச் பண்ணேன்னா ஆல் அப்படின்னு ஒரு பெல் காட்டும். அதையும் டச் பண்ணேன்னா நான் போடுற வீடியோ பூரா உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகிடும். அதனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கோ.
அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் வந்து 2 நிமிஷம் கழித்து காட்டுற பாருங்க, இன்னும் நல்லா கெட்டி ஆகிடும். ஆற ஆற நல்லா கெட்டி ஆகிடும். இதுதான் பாருங்க, இப்படி ஒட்டாத வருது பாருங்க. பாண்டியில் இப்படி நகர்த்தினா ஒட்டாத, அதுதான் நம்ம கணக்கு பதம். இதுதான் சரியான பதம். பாருங்க எவ்வளோ கெட்டியாயிடுது பாருங்க. நல்லா நல்லா கெட்டியாயிடுது திருப்பாகம் முருகன் பிரசாதம். பாருங்கோ, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.